வணக்கம், இது Seevaga Sinthamaniயின் இரண்டாம் பாகம். நான் ஏற்கனவே முதல் பாகத்தை அப்லோடு செஞ்சிருக்கேன். அதோடைய லிங்கை மேலே ஐ பட்டன்லையும் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் தர்றேன். நிச்சயம் அந்த காணொலியையும் பாருங்க. அதோடைய தொடர்ச்சி தான் இந்த கதை. சீவகன் காந்தர்வதத்தையின் சுயம்வரத்தில் கலந்து கொண்டு அவளை வென்றானா இல்லையா என்ற கேள்வியோடு முதல் பாகத்தை முடித்திருந்தேன். அதற்கான விடையை இந்த பாகத்தில் காண்போம். வாங்க கதைக்குள்ள போகலாம். இது seevaga sinthamani சொல்லிக் கொண்டிருப்பது உங்கள் சகோதரி பவானி. காந்தர்வதத்தை மனித பெண் இல்லை, அவள் ஒரு வித்யாதர பெண் அப்படின்னு போன பாகத்திலேயே பார்த்தோம் இல்லையா? அவள் எப்படி இந்த ஏமாங்கத நாட்டில் இருக்கும் ராசமாபுரத்துக்கு வந்தா அப்படின்னு முதல்ல தெரிஞ்சுக்கலாம் வாங்க. சீவகனின் வளர்ப்பு தந்தையான வணிகன் கந்துக்கடன் மாதிரியே அந்த ராசமாபுரத்துல சீதத்தன் அப்படிங்கிற இன்னும் ஒரு வணிகர் இருந்தாரு. அவர் வயதிலும் வணிகத்தின் அனுபவத்திலும் பெரியவர், நிறைய பொன் பொருள் வச்சிருக்கும் செல்வந்தர். அவருக்கு குழந்தைகள் இல்லை. ஒரு நாள் அவர் அந்த ஊர்ல இருக்கிற சில இளைஞர்களை கூப்பிட்டுக்கிட்டு மரக்கலம் ஏறி கடல் நடுவில் இருக்கும் பொன் விளையும் தீவுக்கு வணிகம் செய்ய புறப்படுறாரு. அந்த ஊர்ல இருக்கிற மக்கள்கிட்டையும் அரசர்கிட்டையும் தான் கொண்டு வந்த முத்துச்சரங்கள் மாணிக்க கற்களையும் கொடுத்து வைர வைடூரியங்களையும் தங்கங்களையும் பெற்று ஒரு பெரிய மரப்பிழையில் வைக்கிறாரு. சீதத்தன் தன்னோடு வந்த அந்த இளைஞர்களையும் அழைச்சிக்கிட்டு மீண்டும் ராசமாபுரத்துக்கு மரக்கலம் ஏறி புறப்படுறாரு. அவரு போய்கிட்டு இருக்கிற அந்த கப்பல் ஒரு ஐநூறு காத தூரம் வந்ததும் அந்த கடல்ல காரிருள் சூழுது. பேரிடி இடிக்குது, பெரும் மழை பொழியுது, காற்று எதிரெதிர் திசையில அடிக்குது, கடல் குமுறி மேலே எழுந்து பொங்குது. இதை பார்த்ததுமே சீதத்தனோடு வந்த அந்த இளைஞர்கள் ரொம்ப பயந்துடுறாங்க. சீதத்தன் அவங்க கிட்ட சொல்றாரு, வருவது வந்தே தீரும், முன்வினை நற்பயன் இருக்கிறவங்க பிழைத்து கொள்வர் அப்படின்னு சொல்லி முடிக்கிற தருவாயில அந்த மரக்கலம் அப்படியே கடல் நீரால புரட்டி போட்டு தலைகுப்புற தண்ணிக்குள்ள மூழ்குது. அந்த வாலிபர்கள் அத்துணை பேருமே தண்ணியில மூழ்கிட்டாங்க. அவங்க சம்பாதிச்ச அத்துணை செல்வங்களும் தண்ணிக்குள்ள மூழ்கிடுச்சு. ஒரு பெரிய மரக்கலம் இருந்ததற்கான அறிகுறியே இல்லாமல் போகுது. அப்போ அந்த இடத்துல இருந்து ஒரே ஒரு சின்ன மரக்கட்டை மட்டும் தண்ணிக்கு அடியில இருந்து சட்டுன்னு மேலே வருது. அதை பிடிச்சுக்கிட்டு சீதத்தனும் மேலே வர்றாரு. அந்த மரக்கட்டை சோர்ந்து போயிருக்கும் சீதத்தனை சுமந்துக்கிட்டு காற்று அடிக்கும் திசையில மிதந்து போய் ஆள் நடமாட்டமே இல்லாத ஒரு தீவை அடையுது. அந்த தீவுல யாராவது வந்து நம்மளை காப்பாற்றுவார்களா அப்படின்னு அவர் நினைச்சுக்கிட்டு இருக்கும்போது ஒரு வாலிபன் அந்த இடத்துக்கு வந்து சீதத்தனை தூக்கி விடுறான். சீதத்தன் தன்னுடைய வாழ்நாள்ல எவ்வளவு அழகான ஒரு ஆண்மகனை பார்த்ததே இல்லை.
அவன் சீதத்தனை பார்த்து, தங்களை காப்பாற்றவே நான் வந்தேன், என்னோடு வாருங்கள் அப்படின்னு சொல்லி அவரை அழைச்சிக்கிட்டு ஆடு போன்ற விமானத்தில் ஏற்றி புறப்படுறான். சீதத்தனுக்கு எங்க போறோம்னு தெரியாது, யார் கூட போறோம்னு தெரியாது, எதுக்காக போறோம்னு தெரியாது, இங்கிருந்து போனால் மட்டும் போதும் அப்படின்னு இருந்தது. மேலே எழும்பின விமானம் கீழே இறங்கும் அப்படின்னு எதிர்பார்த்து கொண்டிருந்த சீதத்தனுக்கு ஒரு பெரிய ஆச்சரியம் காத்துக்கிட்டு இருந்தது. அது என்ன அப்படின்னா, அவங்க சேர வேண்டிய இடம் தரையில இல்ல, நடு வானத்துல இருந்தது. ஆமாங்க, அந்த ஊர் இமயமலைக்கு பக்கத்துல பூமிக்கும் வானுக்கும் அந்தரத்துல இருக்கும் வித்யாதர நாடு. சுற்றி எங்க பார்த்தாலும் ஒரே பனிமூட்டமும் மேக கூட்டங்களுமாக இருந்தது. பார்க்கறதுக்கு அந்த இடம் ரொம்ப பிரமிப்பாகவும் அழகாகவும் இருந்தது. அந்த இடம் மட்டும் இல்ல, அங்க இருக்கிற மக்கள் அத்துணை பேருமே அவ்வளோ அழகா இருக்கிறாங்க. அவங்களோடு சீதத்தன் பேசும்போது அவங்க கிட்ட அழகு மட்டும் இல்ல, நிறைய திறமைகளும் இருக்கு அப்படின்னு அவர் தெரிஞ்சுக்கிறாரு. அந்த வித்யாதர நாட்டுடைய மன்னன் சீதத்தனை வரவேற்று சீதத்தனுக்கு தேவையான எல்லா வசதிகளையும் நல்லபடியா செஞ்சு கொடுக்கிறாரு. அதற்கு அப்புறம் அவர் சீதத்தன் கிட்ட சொல்றாரு, நான் உங்களை இங்கே வரவழைக்கிறதுக்காகத்தான் சின்னதா ஒரு மாயாஜாலம் செஞ்சு அந்த கப்பலை நடுக்கடலில் கவிழ்த்து விட்டேன், அது தவறுதான், மன்னிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு உங்க கூட வந்த அந்த இளைஞர்களும் நீங்க கொண்டுட்டு வந்த அந்த பொன் பொருள் எல்லாத்தையும் பத்திரமா மீட்டு உங்க ஊருக்கே நாங்க திருப்பி அனுப்பி வச்சிட்டோம். எனக்கு உங்ககிட்ட ஒரு சின்ன வேண்டுகோள் இருக்கு, அதை சொல்லி உங்களுடைய அனுமதி வாங்கணும் அப்படிங்கிறதுனாலதான் இங்கு உங்களை அழைத்து வர சொல்லி தரனை அனுப்பி வச்சேன் அப்படின்னு அந்த மன்னன் சீதத்தன் கிட்ட சொல்றாரு. அந்த வேண்டுகோள் என்ன அப்படின்னு சீதத்தன் மன்னன் கிட்ட கேட்கிறாரு. மன்னன் தன்னுடைய மகளை அரசவைக்கு அழைச்சி, இவள் என் மகள் காந்தர்வதத்தை, இவள் வீணை வாசிக்கிறதுல ரொம்பவும் சிறந்தவள், இவளுக்கு பூலோகத்துல இருக்கிற ராசமாபுரம், அதாவது உங்களுடைய நாட்டுல இருக்கிற வாலிபனை தான் திருமணம் செஞ்சுக்குவேன் அப்படின்னு ரொம்ப காலமா காத்துக்கிட்டு இருக்கிறா. அதனால அவளை உங்களுடைய மகளாக நீங்கள் தத்தெடுத்து ராசமாபுரத்துக்கு கூட்டிட்டு போகணும் அப்படின்னு அரசர் சொல்றாரு. அந்த பெண் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கிறா. சீதத்தன் தன்னுடைய வாழ்க்கையில இப்படி ஒரு அழகான பெண்ணையும் பார்த்ததே இல்லை. அவருக்கு ஒரு சந்தேகம் ஏற்படுது, எதற்காக இந்த ஊர்ல எவ்வளோ அழகான வாலிபர்கள் இருக்கும்போது நம்ம ராசமாபுரத்துக்கு அழைச்சிட்டு போக சொல்றாரு அப்படின்ற சந்தேகம் அவருக்கு வருது. அதை நேரடியா அரசர்கிட்டையும் கேட்கிறாரு. அதுக்கு அரசர் சொல்றாரு, இவள் வீணை வாசிக்கிறதுல மிகவும் சிறந்தவள். இந்த ஊர்ல இருக்கிற அத்துணை வாலிபர்களும் இவளோடு போட்டி போட்டு தோத்து போயிட்டாங்க. இவளுடைய அந்த வாசிப்புக்கு ஈடு கொடுக்க இங்க இருக்கிற யாராலையும் முடியல. அப்போதான் ஒரு அசரீரி வாக்கு கேட்டது, இவளுக்கு ஏத்த வாலிபன் ராசமாபுரத்துல இருக்கிறான் அப்படின்னும் இவளை தோற்கடிக்க அந்த ஒரு வாலிபனால மட்டும்தான் முடியும் அப்படின்னும் அந்த அசரீரி சொன்னது.
இந்த காரணங்களுக்காக தான் என்னுடைய மகளை தங்களுடைய மகளாக தத்தெடுத்து ராசமாபுரத்துக்கு கூட்டிட்டு போய் ஒரு சுயம்வரம் நடத்தி அவளுக்கான மாப்பிள்ளையை தேர்ந்தெடுக்க வேண்டும் அப்படின்னு அரசர் சீதத்தன் கிட்ட சொல்றாரு. வித்யாதரன் நாட்டின் மன்னனுடைய வேண்டுகோளுக்கு இணங்க சீதத்தன் காந்தர்வதத்தையை தன் மகளாக தத்தெடுக்க மகிழ்ச்சியுடன் ஒப்புக்கொள்றாரு. அவளை கூப்பிட்டுக்கிட்டு ராசமாபுரத்துக்கு வந்து சேர்றாரு. அங்க அவளுக்கான சுயம்வரத்தை நடத்துவதற்கும் திட்டமும் இடுறாரு. சுயம்வரம் நடத்துறது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் இல்ல. அதுக்கு முதல்ல அரசர்கிட்ட அனுமதி வாங்கணும். அதுக்கு பிறகு அந்த நாட்டுல இருக்கிற சிற்றரசர்கள், இளவரசர்களுக்கு அழைப்பு விடுக்கணும். இவர்களை தவிர அந்த ஊர்ல இருக்கிற மற்ற வாலிபர்கள் அத்துணை பேருக்குமே அறிவிப்பு விடணும். ஏன்னா அந்த பெண்ணை தோற்கடிக்கிறது சாதாரண விஷயம் இல்ல. அவளை ஜெயிக்கணும் அப்படின்னா அந்த ஊர்ல அரசனாகவும் இருக்கலாம், சாதாரண வாலிபனாகவும் இருக்கலாம். அப்படிங்கிற காரணத்தினாலதான் அத்துணை பேருக்குமே அழைப்பு விடுக்கப்படுது. அந்த நாட்டின் அரசன் கட்டியங்காரன் ஒரு கொடுங்கோல் அரசன். இவனுக்கு ஒரு பெண்ணை பிடிச்சிருந்தா அவளை இழுத்துட்டு போய் உடனே திருமணம் செய்து கொள்வது அவனுடைய வழக்கம். இவளையும் அவனுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தாலும் இவனால காந்தர்வதத்தை இழுத்துட்டு போக முடியாது. காரணம், அவள் ஒரு வித்யாதர பெண். அவளுடைய விருப்பம் இல்லாம அவளை அழைச்சிட்டு போனா வித்யாதர நாட்டுடைய படைகள் இந்த கட்டியங்காரனுடைய நாட்டையே அழிச்சிடும் அப்படின்னு அவனுக்கு நல்லாவே தெரியும். அதனால அவளை அவன் தொந்தரவு செய்யாம அவளுக்கான சுயம்வரம் நடக்கிறதுக்கு அனுமதி அளிக்கிறான். அது மட்டும் இல்லாம இந்த வித்யாதர பெண்ணை நம் நாட்டில் இருக்கிற ஒரு அரசனோ இல்ல இளவரசனோ கல்யாணம் பண்ணிக்கிட்டா வித்யாதர நாடு இவனுக்கு நட்பு கொண்டாடும் அப்படிங்கிற காரணத்துக்காக அந்த சுயம்வரத்துக்கு அரை மனசா அனுமதி அளிக்கிறான். அதுவும் சில நிபந்தனைகளோடு. அது என்ன அப்படின்னா, முதல்ல அரசர்களும் அதற்கு பிறகு இளவரசர்களும் அதற்கு பிறகுதான் அந்த ஊர்ல இருக்கிற சாதாரண வாலிபர்கள், அதாவது பிரஜைகள் கலந்து கொள்ளணும் அப்படிங்கிற நிபந்தனையை தான் அவன் விதிக்கிறான். இந்த வித்யாதர பெண்ணான காந்தர்வதத்தைக்கு ஒரே நாள்ல எல்லாம் சுயம்வரம் நடத்தப்படல. ஏன்னா அவளை தோற்கடிக்கிற வரைக்கும் அவள் வீணை வாசிச்சுக்கிட்டே இருப்பா. அதற்கான வாலிபன் கிடைக்கிற வரைக்கும் இந்த சுயம்வரமும் நடந்துகிட்டே இருக்கும். முதல் நாள் அவள் வீணை வாசிக்க ஆரம்பிக்கிறா, இணைந்து பாடலும் பாடுறா. அவள் பாடலின் ஸ்வரங்களுக்கு மதிமயங்கி பறவைகள் எல்லாம் பக்கத்துல இருக்கிற மரத்துல வந்து உட்கார்ந்து ரசிக்க ஆரம்பிக்குது. அவளுடைய பாட்டும் இசையும் எதிரில் இருக்கிறவங்களுடைய அறிவை வசியப்படுத்துது. முதலில் அரசர்கள் வந்து அமர்றாங்க. அதாவது ஒருத்தருக்கு பின் ஒருத்தர் வந்து வீணை வாசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அவர்கள் பாடலும் பாடுறாங்க. அதுல எல்லோருமே தோத்து போறாங்க. சொல்ல போனால் அவர்களின் ஸ்வரங்களை கேட்க முடியாம மரத்துல உட்கார்ந்துட்டு இருந்த பறவைகள் எல்லாம் கூட பறந்து போயிடுது. அதுல சில பேர் அவளுடைய அழகுல மயங்கி போய் வீணைய வாசிக்காம அப்படியே ஜடம் மாதிரி உட்கார்றாங்க. முதலில் கலந்து கொண்ட அரசர்கள் அத்துணை பேருமே தோத்து போறாங்க. அதற்கு பிறகு கலந்து கொண்ட இளவரசர்களும் தோற்கிறாங்க. இறுதியாக சாதாரண பிரஜைகள் கலந்து கொள்ள அனுமதிக்கப்படுறாங்க.
அதுலயும் சில வாலிபர்கள் கலந்து கொண்டு தோத்து போகவே காந்தர்வதத்தை மன உளைச்சலுக்கு ஆளாகிறா. முதலில் மனதளவு ரொம்பவும் வருத்தப்படுறா. பிறகு நம்மளை ஜெயிக்க இங்கேயும் யாருக்கும் திறமை இல்லை அப்படின்னு சொல்லி நகைக்க ஆரம்பிக்கிறா. சீவகன் எல்லா கலைகளையும் நன்கு கற்றறிந்தவன் தான். இருந்தாலும் அவனுக்கு சுயம்வரத்திலேயோ இல்லை திருமணம் செய்து கொள்வதிலேயோ எல்லாம் நாட்டமில்லை. அவனுடைய எண்ணம் முழுக்க இந்த நாட்டை கைப்பற்றுவதாக மட்டும்தான் இருந்தது. ஆனால் இந்த செய்தி அவனுக்கு தெரிய வந்ததும் சீறி எழுந்த சீவகன் உன்னை ஜெயிக்க நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி காந்தர்வதத்தையின் சுயம்வரத்தில் கலந்து கொள்ளணும் அப்படின்னு முடிவு பண்றான். அடுத்த நாள் சுயம்வரத்துல சீவகன் கலந்துக்கிறான். காந்தர்வதத்தையின் முன்னால் போய் உட்கார்றான். அவளுக்கு ரொம்பவும் ஆச்சரியமா இருக்கு. தன்கிட்ட இவ்வளவு பேர் தோத்து போயும் தைரியமா வந்து உட்கார்றானே அப்படின்னு அவனுடைய தன்னம்பிக்கையை நினைச்சு ரொம்பவும் சந்தோஷப்படுறா. காந்தர்வதத்தை ரொம்ப அழகா இருப்பா அப்படின்னு இவனுக்கு தெரிந்திருந்தாலும் அவளை இவன் ஏறெடுத்தும் பார்க்கல. அவனுடைய கவனம் முழுக்க இசையில மட்டும் இருந்ததை பார்த்த காந்தர்வதத்தைக்கு சீவகன் மேல ஒரு பெரிய மரியாதையும் ஏற்படுத்துது. அவன் இசைப்பதற்கு ஒவ்வொரு கருவியாக அவள் எடுத்து கொடுக்க கொடுக்க அவன் அதை சோதிச்சு பார்த்து இது சரியில்லை அது சரியில்லை அப்படின்னு சொல்லி அதை தள்ளி வச்சுக்கிட்டே இருக்கிறான். அதை காந்தர்வதத்தை கவனித்து இவனுக்கு தன்னம்பிக்கை மட்டும் இல்லாம இசைக்கருவிகளின் ஞானமும் இருக்கு அப்படின்னு புரிஞ்சுக்கிறார். சீவகன் வீரன் தீரன் அப்படிங்கறதெல்லாம் தாண்டி அவன் நல்ல கலைஞன் அப்படிங்கிறத அன்றைய தினம் அங்க இருந்த அத்துணை பேருக்குமே தெரியப்படுத்திட்டான். காந்தர்வதத்தைக்கும் இவன் நல்ல திறமையானவன் அப்படின்னு புரிஞ்சிடுச்சு. அவன் மேல இவளுக்கு ஒரு ஈர்ப்பும் ஏற்பட ஆரம்பிக்குது. காந்தர்வதத்தையின் பாட்டை கேட்ட பிறகும் சீவகன் மதிமயங்காம எதிர்பாட்டு பாட பாட அவளுக்கு ஈர்ப்பு காதலா மாறுது. பாட்டுல கவனம் சிதறுது. சீவகனுக்கும் தனக்கும் திருமணம் நடைபெறுவதாக அவள் தன் மனதிற்குள்ளேயே கற்பனை செய்து பார்க்கிறா. பாட்டுல ஸ்வரங்களை தவற விடுறா. இந்த சந்தர்ப்பத்துல சீவகன் அந்த போட்டியில வெற்றி பெறான். காந்தர்வதத்தை தன்னுடைய தோல்வியை ஒத்துக்கிறா. சீவகனுக்கும் காந்தர்வதத்தைக்கும் திருமணம் அப்படின்னு வணிகர் சீதத்தன் சொல்றாரு. கட்டியங்காரனால அதை ஏத்துக்கவே முடியல. ஏற்கனவே சீவகன் அவனுக்கு பிடிக்காது. காரணம், யாராலையும் தோற்கடிக்க முடியாம இருந்த வேட்டுவர்கள் கிட்ட கட்டியங்காரன் எங்கள் படை இருக்கு அப்படின்னு சொல்லி அவனோட சண்டை போட படைகளை அனுப்பி தோத்து போயிட்டான். அந்த சமயத்துலதான் சீவகன் தன்னோடு பாடம் கத்துக்கிட்ட நண்பர்களை மட்டும் வச்சுக்கிட்டு வேட்டுவர்களை பகிரங்கமாக தோற்கடித்து வெற்றி பெறான். அது கட்டியங்காரனுக்கு சுத்தமா பிடிக்காம போகுது. அதனால சீவகன் மேல அவனுக்கு கோபம் இருந்தது.
சமயம் பார்த்து அவனை தீர்த்து கட்டணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தான். ஆனா இப்போ இந்த போட்டியில அவன் வென்றதும் கட்டியங்காரனுக்கு சீவகன் மேல இருந்த வெறுப்பு இன்னும் அதிகமாகுது. அதனால அவன் அங்கிருந்த மற்ற அரசர்கள், இளவரசர்கள்னு அத்துணை பேர்கிட்டையும் இவன் வெறும் சாதாரண பிரஜை, இவன் கந்தர்வ பெண்ணை மணப்பது சரியாகுமா அப்படின்னு சொல்லி தூண்டி விடுறான். சீவகனை தாக்க முற்படுறான். சீவகன் கிட்ட ஆயுதம் எதுவும் இல்லை, அவன் நிராயுத பாணியா இருக்கிறான். அப்போ அந்த கூட்டத்துல இருக்கிற சிலர் எழுந்து வாளும் வேலோடும் வந்து சீவகனுக்கு அரணா நிற்கிறாங்க. அந்த எதிரிகளை அடித்து துவம்சம் பண்றாங்க. அவங்க வேற யாரும் இல்ல, சீவகன் கூட பாடம் பயின்ற அவனின் உயிர் நண்பர்கள் தான் இது. சீவகனுக்கே தெரியாம அந்த சுயம்வரத்துல கலந்து கொண்டு சீவகனை காத்து காந்தர்வதத்தையோடு திருமணமும் செஞ்சு வைக்கிறாங்க. இதோடு காந்தர்வதத்தையின் இளம்பகம் முடியுது அப்படின்னு சொல்லி இந்த இரண்டாம் பாகத்தை நான் முடிக்கிறேன். இந்த கதையும் நான் சொல்லும் விதமும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்போதான் நான் போடுற எல்லா கதைகளுடைய நோட்டிபிகேஷன்ஸும் உங்களுக்கு வந்து சேரும். அடுத்ததாக சீவகன் காந்தர்வதத்தையோடு இல்லற வாழ்க்கையை தொடர்ந்தானா, இல்லை சீர்குலைந்திருக்கும் தன் ராஜ்யத்தை கைப்பற்றும் குறிக்கோளோடு சென்றானா அப்படிங்கிறத நம்ம பாகம் மூன்றில் காண்போம். என்னோடு தங்களையும் இந்த பயணத்தில் அழைக்கிறேன். துணிந்து வாருங்கள், இணைந்து செல்வோம். நன்றி, வணக்கம்.